அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு நன்னூல் எழுத்ததிகாரத்தில் பதவியலில் பார்க்க போகிறோம். பதவியலை தொடர்மொழி பற்றி பார்க்க போகிறோம். ஓரெழுத்து ஒரு மொழிகள் 42 நேற்று பார்த்துருக்கோம். தொடர்மொழி எழுத்துக்களோட வருகை அப்படிங்கிறதுல பகாபதம் பகுபதம் இரண்டுக்கான விளக்கம் பார்க்க போகிறோம். நூற்பா 130 பகாபதம் 7 பகுபதம் 9 எழுத்து ஈறு ஆக தொடரும் என்ப. அதாவது 2 எழுத்துலேருந்து 7 எழுத்து வரைக்கும் இருந்துச்சுன்னா அது பகாபதம். பகுபதம் அப்படிங்கிறது 2 எழுத்துலேருந்து 9 எழுத்து வரைக்கும் இருந்துச்சுன்னா அது பகுபதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2 எழுத்துலேருந்து 7 எழுத்து வரைக்கும் இருக்கிறது பகாபதம் அப்படின்னும், 2 எழுத்துலேருந்து 9 எழுத்து வரைக்கும் இருக்கிறத பகாபதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னு யார் சொல்லியிருக்காங்கன்னா நன்னூலார் சொல்லியிருக்காரு. அடுத்தது பகாபதத்துக்கான நூற்பா 131 பகுப்பால் பயனற்று இடுகுறியாகி முன்னே ஒன்றாய் முடிந்து இயல்கின்ற பெயர் வினை இடை உரி நான்கும் பகாபதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பகாபதத்துக்கான விளக்கம். பகாபதம் அப்படின்னா ஒரு சொல்லை பிரித்தா பொருள் தராது. ஃபஸ்ட்டு பிரிக்க முடியாது, அது பிரித்தாலும் பொருள் தராது. பகுப்பால் பயனற்று இடுகுறியாகி அப்படின்னா எந்த ஒரு காரணமும் இல்லாமல் ஒரு பொருளுக்கு பேர் வைக்கிறதா இடுகுறி பெயர். அந்த மாதிரி இடுகுறியாக வந்து முன்னே ஒன்று முடிந்து ஒன்றாய் முடிந்து இயல்கின்ற பெயர் வினை இடை உரி நான்கும். பெயர் சொல்லாவோ வினை சொல்லாவோ இடை சொல்லாவோ உரி சொல்லாவோ வந்துச்சு அப்படின்னா அதுதான் பகாபதம். பிரிக்கிறனால பயன் கிடையாது. அது ஒரு இடுகுறி பெயராவோ வினையாவோ இடையாவோ உரியாவோ வந்துச்சுன்னா அதுதான் பகாபதம். அதில் 4 வகைக்கு எடுத்துக்காட்டு. பெயர் பகாபதத்துக்கான எடுத்துக்காட்டு மண் நீர் நீ. பெயர் பகாபதம் மண் நீர் நீ. வினை பகாபதத்துக்கான எடுத்துக்காட்டு நட வா விடு. வினை பகாபதத்துக்கான எடுத்துக்காட்டு நட வா விடு. இடை பகாபதத்துக்கான எடுத்துக்காட்டு மண் கொல் தில். மண் கொல் தில். உரி பகாபதத்துக்கான எடுத்துக்காட்டு உரு தவ நனி. இது உரிச்சொல் உரு தவ நனி. அடுத்தது பகுபதத்துக்கான விளக்கம் பார்க்கலாம். நூற்பா 132 பொருள் இடம் காலம் சினை குணம் தொழிலின் வருபெயர் பொழுதுகொள் வினை பகுபதமே. பொருள் இடம் காலம் சினை குணம் தொழிலின் வருபெயர் பொழுதுகொள் வினை பகுபதமே. இதில் பொருள் இடம் காலம் சினை குணம் தொழில் அப்படிங்கிறது பெயர் சொல்லோட வகைகள். வினைக்கு வந்து வினை சொல்லோட வகை தெரிநிலை வினை குறிப்பு வினைன்னு சொல்லி பிரிப்போம். அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. பெயர் சொற்களில் பெயர் பகுபதம் அப்படிங்கிறது பொன்னன். பொன்னன் அப்படிங்கிறது ஒருத்தவங்களோட பேரை குறிச்சிருக்கு. இடப்பகுபதம் இதை இட பகுப்பதம் அப்படிங்கிறது அகத்தன். அகம் அப்படிங்கிறது மனசை குறிக்குது. அப்போ மனது அப்படிங்கிறது ஒரு இடம், அதான் அகத்தன். கால பகுப்பதம் அப்படிங்கிறது ஆதிரையான், ஆதிரையான். சினை பகுப்பதம் அப்படிங்கிறது கண்ணன். சினை பகுப்பதம் எடுத்துக்காட்டு கண்ணன். பண்பு பகுப்பதம் எடுத்துக்காட்டு கரியன். தொழில் பகுப்பதம் எடுத்துக்காட்டு ஓதுவான். தொழில் பகுப்பதத்துக்கான எடுத்துக்காட்டு ஓதுவான். அடுத்தது வினை சொல்லாட வகை பார்த்தோன்னா தெரிநிலை வினை பகுப்பதம், குறிப்பு வினை பகுப்பதம். தெரிநிலை அப்படின்னா காலத்தை வெளிப்படையாக காட்டும். இங்கே நடந்தான் அப்படிங்கிறது இறந்த காலத்தை குறித்து வந்திருக்கு, அதனால இது தெரிநிலை வினை பகுப்பதம். பொன்னன் அப்படிங்கிறது குறிப்பு வினை பகுப்பதம். இது வந்து இங்கே வந்து காலம் வெளிப்படையாக வரல அப்படிங்கிறனால இது குறிப்பு பகுப்பதம். நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா வினையால் அணையும் பகுப்பதம். நடந்தவன் அப்படிங்கிறது இதில் காலம் வெளிப்படையாக வந்தனால இதையும் தெரிநிலை அப்படின்னும், இல்லாதவன் அப்படிங்கிறத குறிப்பாகும். ஏன்னா இது காலத்தை வெளிப்படையாக காட்டல. வினை சொற்களை பிரிச்சிருக்காங்க. இன்றைக்கி நாம் பகுப்பதம் பகாபதத்துக்கான விளக்கம் பார்த்தோம். அடுத்த வீடியோவில் அடுத்த தலைப்பு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.